நாட்டில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் நாட்டை விட்டு தப்பிச் செல்லாதவாறு விமான நிலையங்களில் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கமைய சில அரசியல்வாதிகள் விமான நிலையம் சென்ற போதும் அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குடிவரவு அதிகாரிகளினால் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவிற்கு அமையவே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதியினால் முப்பது பேர் கொண்ட பெயர் பட்டியல் ஒன்று விமான நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் ஊடாக இவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கடந்த ஆட்சியின் போது முக்கிய பதவிகளை வகித்தவர்களின் மனைவிமார் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.